Welcome to NsStudioTamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ செம்மையான ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்ருக்காரு. ஸோ சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம குட் பேட் அக்லி படத்தோட இன்டர்வியூஸ்க்காக தான் ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமான வெயிட்டிங்கில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆதிக் பாய் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான சம்பவம் பண்ணியிருக்காரு படத்தில் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு டீசரை பார்க்கும்போதே. ஸோ இந்த டீசரை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து அவர் பேசுவார். அதே மாதிரி படத்தில் பின் டு பின் எல்லாருக்குமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காரு. டைட்டில் கார்டு கூட பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமாக டிசைன் பண்ணி அம்மானி அவர்கள்ட்ட போய் கேட்டிருக்காரு, பயங்கர ஃபயராக வரணும் டைட்டில் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஏகேவோட படத்தில் பண்ணுறாரு அப்படின்னு நினைக்கும் போது எல்லா விஷயத்தையும் பயங்கர டீட்டெயில் அங்கே குடிக்கணும், ஒரு ஃபேன் பாய் சம்பவத்தை வந்து நம்ம பயங்கரமாக காட்டணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அவர் பண்ணி எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருக்காரு. ஸோ இதை பற்றி ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படம் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்குமே பயங்கர ஃபாஸ்ட்டாக போகும், ஒரு ஃபாஸ்ட் பேஸ்டு ஸ்க்ரீன் பிளே தான். அது மட்டும் இல்லாமல் ஃபேன் பாய் மூவ்மெண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா படத்தில் ஏகப்பட்டது இருக்குது. ஒரு கண்டென்ட்டாகவும் சரி கமர்ஷியலாகவும் சரி எல்லா விதத்துலையும் படம் வந்து தட்டி தூக்கும், வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா எனக்கே பார்த்தீங்கன்னா அந்த மியூசிக் ஒர்க் இதெல்லாம் கம்போஸ் பண்ணும்போது படத்தில் வந்து ஒவ்வொரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டும் பார்த்து அவ்வளோ ஒரு ஹாப்பி ஆயிடுச்சு. ஃபேன்ஸுக்கு இது கண்டிப்பாக ஒரு ஃபெஸ்ட்டாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் படத்தில் இருக்க சாங்கை பற்றி சில விஷயம் சொல்லியிருக்காரு. சாங்கெல்லாம் வேறு லெவலில் பயங்கர ஐடியா வந்திருக்கு அப்படின்னு இருக்காரு. ஸோ மார்ச் 10 பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சாங் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருந்துச்சு. அதையும் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருந்தேன். ஸோ ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஃபர்ஸ்ட் சிங்கில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் படத்தில் ஒரு கேமியோ வேறு இருக்குது சாங்கில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது சிம்ரன் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து எந்த சாங்க்கு வந்து அந்த கேமியோ இருக்குது அப்படின்றது தெரியல. பட் 3 அடி சாங் படத்தில் இருக்குது, அது வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் ஷேர் பண்ணாரு. அது வந்து நம்ம குட் பேட் அக்லி படத்துக்காகன்ட்டு போய் கொடுக்கல, கிங்ஸ்டன் படத்தோட ஒரு இன்டர்வியூ போகும்போது தான் நம்ம குட் பேட் அக்லி படத்தை பற்றி சொன்னார். அடுத்தடுத்து நம்ம குட் பேட் அக்லி படத்தோட எக்ஸ்க்ளூசிவான இன்டர்வியூஸ் அது பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருக்க போது அதுக்கு யார் யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.